போதை இல்லா நாடு, இதுதான் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு. இங்க தமிழகம், புதுச்சேரி ரெண்டு மாநிலத்திலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும் அளவில் போதை கலாச்சாரங்கள் ஆஹ் இளைஞர்கள் மத்தியில பரவி கொண்டு இருக்கிறது. இதனால பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அந்த குடும்பத்துக்கும், ஒரு இளைஞர் போதையில பாதிக்கப்பட்டார்னா, போதைக்கு அடிமையானார்னா அந்த குடும்பமே பாதிக்கப்படுகிறது. அப்படி புதுச்சேரி ஆஹ் இன்னும் அதிகமா பாதிக்கப்பட்டு அங்க இருக்கிற இளைஞர்கள் முழுக்க முழுக்க மாணவர்கள், பெண்கள், இவங்க எல்லாருமே ஒரு போதைக்கு அடிமையான ஒரு சமூகமா, ஒரு அடிமை சமூகமா மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசுகளும் அரசுகளும் கூட இதை கேட்காத சூழல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து பூரண மதுவிலக்கிற்காக போராடி கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் தொடர்ந்து அண்ணன் velmurugan அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். புதுச்சேரியிலும் நாங்கள் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதுக்காக போராடி கொண்டிருப்போம். ஏன்னா என்னோட கிராமத்திலே இளைஞர்கள் அதிகமா பாதிக்கப்பட்டு இறக்க நேரிடுது. ஒரு ரொம்ப எளிமையா, ரொம்ப குறைவான தொகைக்கு கிடைக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு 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 ஒரு இளைஞன் நாற்பது வயதிலே மரணத்தை தழுவிக்கொள்கிறான். அதனால அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமா ஆஹ் பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை படிப்புல இருந்து முன்னேறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போ இது மட்டும் இல்ல, புதுச்சேரியில அதிகப்படியான இளமுதிகள் எங்க கிராமத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு மோசமான சூழல்ல இருக்கிற இந்த மதுவை வந்து பூரணமா ஒழிக்கிறது தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு. அதுக்கான தொடர் போராட்டங்களை எங்கள் அண்ணன் velmurugan செய்து கொண்டிருக்கிறார். நாங்களும் தொடர்ந்து போராடுவோம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.